எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சந்தோஷமாக இருக்கீங்கன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் கூட ஆண்டவருடைய வார்த்தையை உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். கடந்த நாட்களாக கர்த்தர் ஒரு வார்த்தையை குறித்து என்னோடு கூட பேசினார். அந்த வார்த்தையை தான் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அது என்ன வார்த்தை தெரியுமா? அன்பாக இருங்கள்னு சொல்லிட்டு. அந்த வார்த்தையை கேட்கும் பொழுது இதை குறித்து நம்ம எப்படி பேசணும்னு சொல்லி நான் யோசித்து கொண்டிருக்கும் போது அழகாக இந்த வசனத்தோடு கூட கர்த்தர் என்கிட்ட பேசினார். அது என்ன வசனம்னா, 1 யோவான் புஸ்தகத்தில் வருகிற 4ஆம் அதிகாரம் 8வது வசனம். அந்த வசனத்தில் சொல்லுகிறது, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்பில்லாதவன் தேவனை அறியவே முடியாதான், ஆனால் தேவன் அன்பாகவே இருக்கிறாராம். இந்த வசனத்தை நான் ரொம்ப யோசித்து கொண்டு இருந்தேன். இதை ஒரு சிறு பிள்ளைகளுக்கு நான் கற்றுக் கொடுக்கணும், அதை எப்படி நான் கற்றுக் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கும் பொழுது கர்த்தர் அழகாக தெளிவாக என்னோடு கூட பேசினார். யார் யார்கிட்ட நம்ம அன்பாக இருக்கணும்னு சொல்லி முதல்ல ஆண்டவர் எனக்கு ஒரு வெளிப்பாடை கொடுத்தாரு. அது என்னன்னு சொன்னீங்கன்னா, முதல்ல நம்ம குடும்பத்தோடு நம்ம அன்பாக இருக்கணுமா. நம்ம குடும்பத்தில் இருக்கிற அங்கத்தினரோடு கூட நம்ம அன்பாக சந்தோஷமாக மனமகிழ்ச்சியாக இருக்கணுமா. இரண்டாவது, நம் உறவுகளோடு ஒரு மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோடு நம்ம பகிர்ந்து கொள்ளணுமா. அடுத்து நம்ம நண்பர்களோடு இருக்கணுமா. இந்த மாதிரி நம்மளுடைய அன்புகளை நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் பகிரும் பொழுது, ஷேர் பண்ணும்போது தேவனே நம்மோடு கூட இருப்பாராம். அவரோட அன்பை நம்மக்கிட்ட அவர் ஷேர் பண்ணுவாராம். அவ்வளோ ஒரு அருமையாக ஆண்டவர் எனக்கு அந்த ஒரு வெளிப்பாடை கொடுத்தாரு. இந்த வார்த்தை இன்னும் என்னை அதிகமாக தொட்டுச்சு. அப்போது தேவன் நம்ம கூட இருந்தால் நம்ம குடும்பத்தோடு நம்ம அன்பாக இருக்க முடியும், உறவுகளோடு நம்ம அன்பாக இருக்க முடியும், நம் நண்பர்களோடு நம்ம அன்பாக இருக்க முடியும். இந்த அளவுக்கு நம்ம அன்பாக இருந்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன நன்மைகள் நடக்கும் தெரியுமா? எப்பவுமே நம்ம ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்போமா. ரெண்டாவது, எப்படி சொல்கிறது, நம்ம சரீரத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு, அதாவது குட் ஹெல்த்தோடு நம்ம இருப்போமா. அடுத்தது, எல்லா வித சகல ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்திரித்து கொள்வோமா. கர்த்தர் எவ்வளோ அருமையாக அழகாக அவர் போதிச்சிருக்கிறாரு. அதை யோசிக்கும் பொழுது அதை நினச்சாலே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக மன மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம உறவுன்னு சொல்லும் பொழுது, குடும்பம்னு சொல்லும் போது, நட்புகள் வட்டாரம் என்று சொல்லும் பொழுதே நம்ம வெறும் சந்தோஷத்தை மட்டும்தான் எதிர்பார்ப்போம். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கங்கிறத நம்ம எதிர்பார்க்கிறதே இல்லை. நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நம்மளுடைய தேவைகளெல்லாம் சந்திக்கப்படணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் கர்த்தர் அப்படி நினைக்கல. நீ அடுத்தவனிடத்துல நீ அன்பாக இருக்கும் பொழுது நான் உன்னோடு கூட அன்பாக இருப்பேன்னு சொல்கிறாரு. அப்போது அடுத்தவர்கள் மேலே நம்ம காட்டுற அந்த அன்பு தேவனிடத்துலேயே நம்ம காட்டுறதுக்கு சமம்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு. அப்போது அவ்வளோ அழகாக அருமை ஆண்டவர் அந்த அன்பை குறித்து எனக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடை கொடுத்தாரு. அப்போ ஃபேமிலிங்கிறது ஒரு அழகான ஒரு மரமாக, அந்த மரத்தில் நல்ல கனிகள், அதாவது ருசிமிக்க ஒரு சுவை நிறைந்த ஒரு கனிகள் இருந்தால் தான் அந்த மரத்துக்கே அழகு. அப்போ அந்த அழகான மரத்தில் அந்த நல்ல நல்ல கனிகளை கொடுக்கறது நம் கர்த்தர் தானா. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த கனிகளை நான் உனக்காக வைத்திருக்கிறேன், அந்த கனிகளை நீ புசிக்கும்படியாக நான் வைத்திருக்கிறேன்னு சொல்லி ஆவியானவர் எவ்வளோ அழகாக, எவ்வளோ அருமையாக, எவ்வளோ ஆசீர்வாதமாக அந்த வார்த்தையை எனக்கு வெளிப்படுத்தினார். அதை உங்கள் கூட இந்த நேரத்தில் இந்த வேலையில் ஷேர் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப மனமகிழ்ச்சி அடைகிறேன். அது மாத்திரம் இல்லை, இந்த சேனலில் எத்தனையோ விசுவாச பிள்ளைகள் எங்களோட நிறைய காரியங்களை ஷேர் பண்ணுறீங்க. அவங்களுக்காகலாம் நாங்கள் செபித்து கொண்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த ஊழியத்தின் மூலயமா கர்த்தர் நிறைய நன்மைகளை ஆசீர்வாதங்களை கண்டிப்பாக அவர் செய்து கொண்டு வருகிறாரு. இதற்காக செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த சேனலில் பேசும்படியாக இந்த ஒரு தருணத்தை கர்த்தர் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். முகமுகமாய் கர்த்தர் சொல்கிற ஒரே வார்த்தை, நீங்கள் எல்லார்கிட்டேயுமே அன்பாக இருங்க. நீங்கள் மற்றவர்களிடத்தில் காட்டுகிற அன்பு அது தேவனிடத்திலே காட்டுகிற அன்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். முகமுகமாய் காண்கின்ற சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் காணாத தகப்பனிடத்தில், அதாவது நம் ஆண்டவரிடத்துல அன்பு எப்படி கூற முடியும்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். அதனால் இந்த வேலையில் உங்கள் யாருக்காவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் மனக்கசப்போ மன கஷ்டமோ மன சஞ்சலமோ இருக்குமானால் அது எல்லாவற்றையும் எடுத்து போட்டு கர்த்தரை நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை கொடுப்பார். கண்டிப்பாக கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.